ஒரு வாரமாக ஒரே அக்கப்போர் வீட்டில். பசங்க ரெண்டு பேரும் படத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏதாவது படத்துக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரே டார்ச்சர். சரி வீட்டு பக்கத்தில் இருக்க தேட்டருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணால், ஞாயிற்றுக்கிழமை அதுமா படத்துக்கு போகணுன்றீங்க, படத்துக்கு போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஐயையோ அம்மம்மான்னு என் வீட்டுக்கார் பயங்கரமாக சீன் போட்டார். சரி என்ன தான் நடந்தாலும் பரவாயில்ல வாங்க படத்துக்கு போவோன்ட்டு ரெண்டரை ஷோக்கு ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பி போயாச்சு மக்களே. போய் பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்த ஸ்நாக்ஸவே நாங்கள் எல்லோரும் நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் இப்போல்லாம் படத்துக்கு பசங்களை கூட்டிகிட்டு போகணுன்னாவே ஒரே பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம கையில் ரிமோட் இல்லை, ஸ்கிப் பண்ணி விட்டு படத்தை பார்க்குறதுக்கு எப்போ என்ன சீன் வரும்னே சொல்ல முடியாதுல்ல, எந்த படமாக இருந்தாலும் சரி தான். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை, நல்லா ஃபேமிலியாக போய் பார்க்குற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல படம் பார்த்து திருப்தியோடு கிளம்பியாச்சு. யாருமே இல்லாமல் பார்த்தது என்னமோ நம்மளுக்குன்னே இந்த தேட்டரு கட்டி விட்டு படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு மக்களே. வீட்டுக்கு வந்தது நேற்றே ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டு. அதை சாப்பிட்டு இன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.